அனைவருக்கும் வணக்கம். விஜய்க்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருது. அதனால குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் விஜயோட மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி வருது. மல்லியை நம்ம வந்து ஏமாத்துறோமோ அப்படிங்கிற ஒரு அவற்றை அந்த தவிப்பும் ஒரு அதே நேரத்தில் அந்த ஒரு குற்ற உணர்வும் அவரை உறுத்திக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவர் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. மல்லிகிட்டையும் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மல்லிகிட்ட எந்த மாதிரியா அவர் வந்து உருக்கமாக பேசுகிறாரு அப்படின்னா, இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான் இந்த கல்யாணம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் சரி நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் மல்லியும் பேசுகிறாங்க. அப்போ மல்லியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே பெருந்தன்மையாக தான் இருக்கிறாங்க. அதாவது விட்டு கொடுப்பவன் கெட்டு போதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே தன்னோட வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க யாருக்காகவும். அதை தான் இங்கே மல்லி ஆனால் அதை விட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, விஜயோட மனநிலையை மல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா விஜயோட மனசில் வந்து மல்லி இருக்காங்கிறது மல்லிக்கு நல்லாவே தெரியுது. அப்போ அந்த இடத்துல வந்து வேற வழி இல்லாமல் ஒரு நிர்பந்தத்தினால ஒரு சூழ்நிலை கைதியாக தான் விஜய் வந்து இந்த இடத்துல ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அப்போ அந்த முடிவு தவறான முடிவு தான். இருந்தாலும் இப்போ விஜய்க்கு யார் சொல்லி புரிய வைக்கிறது, அதை வந்து புரிய வைக்கவும் முடியாது அப்படிங்கிறத மல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இது எப்படி போதோ அந்த ரூட்டில் போகட்டும். ஆனால் அந்த ரூட்ல இருந்து பாதையை டைவர்ஸ் பண்ணி விடுற மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, ட்ரெயின் போய்கிட்டே இருக்கும். அந்த ட்ரெயின் வந்து இப்போ விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை ரூட்டுக்கு மாறணும்னா அங்கே வந்து தண்டவாளத்தில் வந்து பாயிண்ட்டை மாற்றி விடுவாங்க. அப்போ தான் அந்த தண்டவாளத்துலேருந்து அடுத்த ரூட்டுக்கு பிரியும். அதை மாதிரி இப்போ தாலி கட்டணும்னு விஜய் நினச்சிருக்காரு. அதை வந்து ரேணுகா நிர்பந்தப்படுத்தி அந்த விஷயத்தை வாங்கியிருக்காங்க. அப்போ இதில் வந்து இந்த ரூட்டை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு பிளான் பண்ணணும். அந்த பிளானை சரியாக செயல்படுத்தணும். எந்த ஒரு பிசிறு தட்டாமல் கரெக்டாக வந்து அந்த கல்யாணம் அப்படிங்கிற நேரத்தில் விஜய் தாலி கட்டாத அளவுக்கு நான் பார்த்துக்கணும். ஏன்னா ரேணுகாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது விஜய் தாலி கட்ட வச்சிடணும் அப்படிங்கிற முடிவோடு இருக்கிறாங்க. அதை சுற்றி எல்லா குரூப்பும் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட நோக்கமாக இருக்குது. இன்னொரு பக்கம் மனோகர், அதே நேரத்தில் நாகு, இவங்களெல்லாம் நினச்சா ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க முதல்ல நாகுலாம் வந்து மல்லி மேலே அவ்வளோ ஒரு வெறுப்பை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த நாகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டு தன்னோட நாத்தனாருக்காக எந்த ஒரு வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக அந்த மல்லிக்கு உள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான அன்பை வந்து வெளிப்படுத்தாங்க. அதுக்காக அவங்க வந்து மனோகர் கூட சேர்ந்தாங்க. மனோகரையும் நம்ம பாராட்டலாம். ஏன்னா மனோகர் வந்து அவங்க பொண்ணு ரஞ்சிதா வந்து அந்த வீட்டில் இருக்காங்க. ரஞ்சிதா வந்து விஜயை கல்யாணம் பண்ணணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்து ஒரு அப்பாவா என்ன நினைக்கிறாரு, இது தவறு. ஏன்னா விஜய் மனசுல மல்லி இருக்காங்க, மல்லி மனசுல விஜய் இருக்காங்க. இந்த மாதிரி ஒருத்தர் மனசுக்கு மனசு புரிஞ்சு வாழ்ந்தவங்க கூட நீ எப்படி இந்த மாதிரி பண்ணலாம், உனக்கு வேற கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கும்போது தன்னோட தந்தையை உதறி தழுதாங்க ரஞ்சிதா. இருந்தாலும் தன்னோட பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணலை. ஆனால் அவங்க பெரியம்மா ராஜி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் அவங்க அம்மாவும் சப்போர்ட் பண்ண தான் செய்கிறாங்க விஜய் கல்யாணம் பண்ணதுக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மனோகர் வந்து என்ன பண்ணுறாங்க, வேறுபட்டு நிற்கிறாங்க. மல்லிங்கிறது ஒரு நல்ல பொண்ணு, விஜயோட குடும்பத்தை பாதுகாத்துக்குவாங்க அப்படிங்கிறதான். ஏன் மனோகர் இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட குடும்பத்துக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தார் விஜய். அப்போ அந்த நன்றி உணர்ச்சிக்காக தான் மனோகர் இந்த அளவுக்கு பண்ணுறாங்க.
அப்போ சிலர் அடிப்படையிலே நல்ல குணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நல்ல குணம் எந்த சூழ்நிலையிலையும் மாறாது. அது தன்னோட பொண்ணாக இருந்தாலும் சரிதான், பையனாக இருந்தாலும் சரிதான். அப்படிங்கும்போது மனோகரோட குணம் வந்து எந்த இடத்துலையுமே மாறலை. அவரும் மல்லிக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. அவர் அதுவும் கோபத்தின் உச்சத்துக்கே போய் நிற்கிறாரு. ஏதாவது இந்த ரேணுகாவை பண்ணிடலாமா அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கோபத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவு தவறாக தான் இருக்கும். அதை தான் இது வரைக்கும் மனோகர் நாகு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து என்ன ஆகிப்போச்சு, மல்லியோட வாழ்க்கைக்குள்ள ஒரு சின்ன இடைஞ்சலை சலசலப்பை உண்டு பண்ணிருச்சு. அப்போ இப்போ மறுபடியும் மனோகர் என்ன பண்ணுதாரு, கோபத்தில் ஆவேசத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா அந்த ரேணுகாவை நான் ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன், ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ அதில் நல்ல வேளையாக ஒரு நாகு வந்து என்ன பண்ணுதாங்க, கொஞ்சம் மனோகரை வந்து ஆசுவாசப்படுத்தாங்க. அப்போ இந்த மாதிரியான நேரங்களில் ஒரு உணர்ச்சி வசப்படுறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நிதானமாக யோசித்து மல்லியோட வாழ்க்கைக்கு எந்த மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ண முடியும். அப்போ இதில் வந்து பின்னாடி ஒரு கேங் இருக்குது. ஏன்னா அங்கே ராஜிங்கிறவங்க சாதாரணப்பட்ட ஆள் இல்லை. அதே நேரத்தில் இந்த ரேணுகாவும் பெரிய கில்லாடி, ஒரு கிரிமினல். அவங்களுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்க்கக்கூடிய குரூப் யார் எல்லாத்தையும் இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா ஓரளவுக்கு மல்லியோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா மல்லியுமே அதை தான் நினைக்கிறாங்க. நமக்கு வந்து இந்த ரேணுகாவை ஒழிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வேற விஜய் ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போறாரு. அந்த ப்ராஜெக்டை தடுக்கிறதுக்கு எந்த மாதிரி வேலையை பண்ணலாம் அப்படிங்கிறத ரகு கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க இந்த ராஜி வந்து. அப்போ அந்த ப்ராஜெக்டை இவங்க ராஜியால் தடுக்க முடியுமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதை வந்து தடுக்கிறதுக்கான வழியை தான் தேடுவாங்க. ஏன்னா விஜய் வந்து ஒரு விஷயம் ஏதோ ஒரு பணத்தை வந்து லோன் போட்டு ஏதோ ஒன்றா பண்ணுதாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம குடும்பத்தை நல்லா மேலே கொண்டு வரணும்னு தான் நினைக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல தான் இந்த ராஜி வந்து தன்னோட தம்பி வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வளர்ந்துட்டா நாளைக்கு என்ன ஆகும், நம்ம சொத்து அவர்கிட்ட வாங்கின சொத்து எல்லாத்தையுமே நம்ம திரும்ப கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை வரும். அப்போ எந்நேரமும் இது என்னாலும் இந்த விஜய் வந்து வளராமல் அப்படியே இருந்தாச்சு அப்படின்னா நம்ம அந்த சொத்து பணம் வீடு எல்லாத்தையும் அனுபவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ராஜி. அதாவது தான் சொந்தமாக உழைச்சி ஒன்றை உருவாக்குனா தப்பு இல்லை. ஆனால் அந்த தம்பியோட சொத்தை பிடுங்கி நம்ம வாழணும்னு நினைக்கும் போது அது வந்து ரொம்பவே தவறு தான். அதை தான் இங்கே வந்து ராஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு மரண அடி கொடுப்பாங்க இந்த மல்லி அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ மல்லி முன்னாடி பல எதிரிகள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அத்தனை பேரையும் ஒத்தாளாக இருந்து எப்படி சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா இவங்களுக்கும் நல்லவங்க ஒத்துழைப்பு இருக்குது. ஏன்னா கெட்டவங்களுக்கு அவ்வளோ பேர் பக்கபலமாக இருக்கும்போது மல்லி மாதிரியான நல்லவங்களுக்கும் துணை இருக்க தான் செய்வாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.